காமராஜர் கலாம் ஐயா அறக்கட்டளை முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தை செல்வங்களை கொண்டு வந்து
ஓகேண்ணா.
ஒரு ஒரு குழந்தையும் ஒரு திருக்குறள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை சொல்லக்கூடிய நிகழ்வுல பேரூர் ஆதீனம் ஐயா சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் ஐயாவோடு இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. இன்னைக்கு உலக பொதுமுறை நம்முடைய திருக்குறள் நூலை குறிப்பாக பிஞ்சு மனங்கள் குழந்தைகள் ஆயிரத்தி முன்னூறு பேரு முன்னூத்தி முப்பது பேரு ஒரே இடத்துல வந்து ஆளுக்கு ஒரு திருக்குறளை சொல்லக்கூடிய நிகழ்வு இந்தியாவிலே முதல் முறையாக திருப்பூர் பெருமாநல்லூரில் நடந்து கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக வெறும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தைகள் இல்ல, அவங்க கூட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பெற்றோர்கள் வந்திருக்கின்றார்கள். அதனால் எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறளை மூலை முடுக்கெல்லாம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்களோ, இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் திருக்குறளை தாங்கள் கற்பது மட்டுமல்ல, இது போன்ற பொது மேடையில வந்து மக்களுக்கும் திருக்கு திருவள்ளுவர் கொடுத்திருக்கக்கூடிய திருக்குறளுடைய பயன் எடுத்து சொல்றாங்க. அதனால இந்த நிகழ்வுல பங்கேற்றதை என்னுடைய பாக்கியமாக பெருமையாக கருதுகின்றேன். நண்பர்களுக்கு அடுத்த கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஆனா ஆக்சுவலா நான் பாஜக மாநில தலைவர் ஆ, அந்த இது தொடர்பா வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து உங்களுடைய பெயரை விட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது தொடர்பா பல்வேறு கட்சிகளும் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நீங்க மாநில தலைவரா இருக்கீங்க. அதை இப்ப.
இதெல்லாம் எல்லாம் நம்முடைய குடும்பம், எல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகள், எல்லாம் நம்முடைய தலைவர்கள் தான். அதனால் ட்வீட்டில் எப்படி போட்டாங்க, பேர் அப்படி சொன்னாங்க, பேச்சு அப்படி சொன்னாங்க, அதெல்லாம் யாரும் பொருட்படுத்த போவதில்லை. அது அக்கா வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், அது அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஹெச் ராஜா அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் புன்னார் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை அக்காவாக இருக்கட்டும், எங்களுடைய ஒரே நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பாதையில் எடுத்துச் சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும். அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், எந்த விஷயத்துல ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த கருத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் இந்த வேங்கை வயல் விவகாரத்தில் இந்த தி- திருமாவளவன் எம்பி கூட அவர் இந்த மாதிரி தமிழக அரசு செயல்பட்டதில்லைன்னு அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு திமுக என்றாலே அது ஒரு டிராமா கம்பெனி, நாடக கம்பெனின்னு சொல்லுவோம். இன்னைக்கு வேங்கை வயல் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழக கிடையாது. யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை. வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, அதிலே ஒருவர் இந்த மாதிரி நாங்கள் கலக்க போறோம்னு பேசினாங்க, அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களா இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது. இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்கை வயல்ல காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்கள் பார்க்கிறோம். உள்ளத்திலே உங்களுக்கு பயமில்லை என்றால் எதற்காக சிபிஐ என்கொயரியை தடுக்கிறீங்க? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழக்குல உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐக்கு பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க. முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உண்மையாலும் வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக சிபிஐ விசாரணை நீங்க தடுக்கணும்? கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அதை ஏத்துக்கல, கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏத்துக்கல, எதிர்கட்சிகள் நாங்க யாரும் ஏத்துக்கல, ஏன் வேங்கை வயலில் இருக்கக்கூடிய மக்களும் ஏத்துக்கல. அப்ப யாருடைய கண்ணை துடைப்பதற்காக இது போன்ற போலித்தனமான செயல்ல திமுக அரசு ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும்.
ஆனா அதிமுக கூட்டணி தொடர்பா நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி அவர்கிட்ட எடப்பாடி கிட்ட அவர்கிட்ட பேசினாலே போதும், நாங்க ரைடு விட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல, ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அன்னைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்கண்ணா. அடுத்த கேள்விங்கண்ணா.
அண்ணா, திருப்பூரில் வந்து தொ- அரசு விழாக்களில் வந்து இந்துக்களையும் ஆர்எஸ்எஸையும் இழிவுபடுத்தியே பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துங்க.
அண்ணா சாரிங்கண்ணா.
நான் திருப்பூர் அரசு விழாக்கள் நான் புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா, இன்னைக்கு திமுகவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காம இருக்கணும். திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும். பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும். இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ, திமுகவினுடைய எம்எல்ஏவோ, திமுகவுடைய மக்கள் பிரதிநிதியோ ஆர் எஸ் எஸ் தான் காந்தியை கொன்றாங்க என்று பொய் சொல்வதில் எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் பார்க்கல. அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள், ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள், அடிப்படை அறிவில்லாதவர்கள். அதனால் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து.
நான் ஆக்சுவலா கேள்வி அரசு விழால அப்படி நடந்திருக்குன்றதுதான்.
அது அரசு விழாவில் அதை பேசி
அரசு விழால யார் பேசுனாங்கன்னு நான் கேட்கிறேன்
நான் பேசினது பல கருப்ப அவர் பேசியிருக்காரு பேச்சாளர்.
இயக்குனர் பழம் கருண்.
அண்ணா. சில பேருக்கு என்னன்னாங்கன்னா, சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசிதான் மக்கள் மனதுல அவர்களை பற்றி பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் சில பேர்த்துக்கு இருக்கு. சர்ச்சைக்குரிய கருத்து. நீங்க சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் பயன்படுத்தல. எனக்கு தமிழகத்துல எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சி, ஏன்னா மைக் இலவசம், வாய் இலவசம், பேச்சு இலவசம். சர்ச்சைக்குரிய ரெண்டு கருத்தை பேசினா மீடியால அது ஒரு ஊரம் பத்து நாளைக்கு இருக்கும். அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்குதுன்னு நம்புறாங்க. அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்ல போவது கிடையாதுங்கண்ணா.
ஒரு சேட்டலைட் சேனல்ல நான் ஒரு நியூஸ் ரீடர். அமைதியா இருக்கணும், எல்லா பரிசுகள் கிடைக்கும். Thank you Tanveera.
வெளியே வாங்க.
குறள்ல மேடையை சொல்ல போறேன். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அது பொருந்தும். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதாவது எதையெல்லாம் கற்க வேண்டுமோ அதை சரியான முறையில கத்துக்கணும். சரியான முறையில கற்றுக்கொண்ட பிறகு உங்களுடைய வாழ்க்கையில அந்த கல்வியை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகின்றார். இது குறள்ல ஐயன் திருவள்ளுவர் அவர்களே சொல்லியிருக்கின்றார். அதனால் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இன்னைக்கு ஒரு குறளை பேசியிருக்கிறீங்க. வருகின்ற காலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்வையிலே திருக்குறளை இன்றியமையாத ஒரு பொதுமறை நூலாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல, உங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள் இருக்கு. திருக்குறளை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள்ல இருக்கு என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார்.
பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாய்தல்.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான அரங்கத்திலே நிறைந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, காமராஜர் ஐயா, கலாம் ஐயா பேரில் இருக்கக்கூடிய இந்த அறக்கட்டளையின் சார்பாக நம்மோடு இருக்கக்கூடிய தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, அறக்கட்டளையினுடைய செயலாளர் அண்ணன் குமார் அவர்களே, அருமை சகோதரி ஸ்ரீதேவி அவர்களே, இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களே, மிக முக்கியமாக இந்த மாணவ செல்வங்களை இங்கே அழைத்து வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நம்முடைய நாட்டினுடைய எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், அண்ணா குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று. அண்ணனுக்கு சொன்னேன், அண்ணா இங்க இரண்டு உலகம் இருக்கிறது. குழந்தைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகம் அது, இன்னொன்று நம்மை போல் பெரியவர்கள் இருக்கக்கூடிய உலகம். இந்த குழந்தைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகத்துல வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கிறது, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாம வெறும் அன்போடு இருக்கக்கூடிய குழந்தைகள், மழலைகளாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த அரங்கத்திலே அமர்ந்து மகிழ்ச்சியோடு சிரித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் பேசுவது யாருக்கும் இடையூறாக இருக்க போவது இல்லை. அதனால் நம்முடைய வேலையை நாம் செய்து கொண்டே இருப்போம். ஆனால் குழந்தைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகத்தில் அவர்களை வைத்துக் கொண்டு அதே நேரத்தில் வெறும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தைகள் வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது தவறாக போய்விடும். முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு பக்கம் திருச்சி, ஒரு பக்கம் உடுமலைப்பேட்டை, ஒரு பக்கம் ஈரோடு, ஒரு பக்கம் கோயம்புத்தூர், இந்த உள்ளடக்கிய பகுதியிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தை செல்வங்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தந்தை வந்திருக்கின்றார்கள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தாய்மார்கள் வந்திருக்கின்றார்கள். அவங்க பாட்டி தாத்தா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டி தாத்தா அப்பா வழியில, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டி தாத்தா அம்மா வழியில், அவர்கள் அனைவருக்கும் சான்றாக ஒரு குழந்தை இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இவர்கள் வெறும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது என்று சொல்வதை விட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மனிதர்களுடைய சாட்சியாக குழந்தை செல்வங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இதுவரை இந்தியாவில் எங்கேயும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தைகள் மேடைக்கு வந்து ஒரு ஒரு குழந்தையும் ஒரு குறளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒரே மேடையிலே சொல்லி முடித்த ஒரு சான்றோ ஒரு வரலாறோ நம்முடைய இந்திய துணை கண்டத்தில் எங்கேயும் இருந்ததில்லை. இது சரித்திர பதிவேட்டில் இந்த நிகழ்வு இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது சரித்திர பக்கத்தில் இதற்கென்று ஒரு தனி வரி இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் காமராஜர் ஐயா, கலாம் ஐயா அந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருக்குறளை பற்றி எவ்வளவு நாம் பேசினாலும் கூட அது பத்தாதுங்க ஐயா. உலகத்தில் இருக்கக்கூடிய மகான்கள் எல்லாரும் திருக்குறளை பற்றி பேசியிருக்காங்க. இது வெறும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் பேசுவது கிடையாது, இந்தியாவில் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. அரபிந்தோ அவர்களிலிருந்து மகாத்மா காந்தி அவர்கள் ஆரம்பித்து அதையெல்லாம் தாண்டி வெளியே போனீங்கன்னா ரஷ்ய தத்துவ நாடியாக இருக்கக்கூடிய லியோ டால்ஸ்டாயிலிருந்து, போப்பிலிருந்து, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரூஸ்வெல்ட்டிலிருந்து உலகத்தில் எல்லோருமே திருக்குறளை ஒரு வாழ்வியல் அறநூலாக, ஒரு நல்ல ஒரு மாரல் கேரக்டர், விர்ச்சு, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு பொதுமறை நூலாக திருக்குறளை பார்க்கிறாங்க. ஆனா எவ்வளவு பேர் திருக்குறளை பற்றி எப்படி புகழ்ந்து சொல்லியிருந்தாலும் கூட நம்முடைய ஔவை மூதாட்டி அவர்கள் திருக்குறளை சொல்றாங்க. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த நூல் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு அணு, ஒரு ஆட்டம், அதை பிளந்து ஏழு கடலை ஒரு அணுவுக்குள்ளே அடக்கி வைத்தால் ஒரு அணுவுக்கு எவ்வளவு சக்தி இருக்குமோ, அந்த அணுவுக்குள்ள எவ்வளவு நாலேஜ் இருக்குமோ, எவ்வளவு அறிவு அந்த அணுவுக்கு இருக்குமோ, அதாவது அணுவை பிளந்து ஏழு கடலை அணுவுக்குள் அணுக்குள்ளே அடக்கி வைத்தால் எப்படி இருக்குமோ அது ஒரு திருக்குறளுக்கு இருக்கிறது என்று அவை மூதாட்டி அவங்க சொல்றாங்க. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக தரித்த நூல். இது ஒரு சாதாரணமான ஒரு நூல் கிடையாதுங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் தனித்தனியாக பிரித்து பார்த்தால் ஒரு குறளை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அவ்வளவு யோசிச்சு இரண்டு வரியில ஏழு வார்த்தைகளை கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறையை அடக்கி ஒரு குறளாக எழுதுவது கடினம். ஆனா ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் அப்படின்னா பாருங்க, ஒரு குறளுக்கு அவை மூதாட்டி ஏழு கடலை அடக்குவதுங்கிறாங்க அணுக்குள்ள. இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் நம்ம கிட்ட இருக்கு. அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு நீங்க ஆயிரத்தி முப்பது முன்னூத்தி முப்பது குறளை சொல்வது ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு குறளை மட்டும் நான் ஞாபகப்படுத்த வருகின்றேன். முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறாவது குறள்ல மேடையை சொல்ல போறீங்க. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அது பொருந்தும். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதாவது எதையெல்லாம் கற்க வேண்டுமோ அதை சரியான முறையில கத்துக்குங்க. சரியான முறையில கற்றுக்கொண்ட பிறகு உங்களுடைய வாழ்க்கையில அந்த கல்வியை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகின்றார். இது குறள்ல ஐயன் திருவள்ளுவர் அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இன்னைக்கு ஒரு குறளை பேசியிருக்கிறீங்க, வருகின்ற காலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்வையில திருக்குறளை இன்றியமையாத ஒரு பொதுமறை நூலாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல, உங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள்ல இருக்கு. திருக்குறளை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள்ல இருக்கு என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார். அது மட்டும் சொல்ல, இன்னும் ஒருபடி மேல போறாங்க. இன்னைக்கு அவர் அரசாட்சியில் இருக்காங்க. அரசாட்சியில சில இடங்களிலே தனக்கு விடை கிடைக்க வேண்டும் என்றால் நான் திருக்குறளை நாடி செல்லுகின்றேன், திருக்குறள்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட விடை உள்ளே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான பொதுமறை நூல் இத்தனை ஆண்டுகளை தாங்கி நின்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் இதை உங்களுடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு நூலாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்னைக்கு குடியரசு தினம். குழந்தை செல்வங்களுக்கு தெரியும், சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு உங்களுக்கு தெரியும். சுதந்திர தினத்தை பொறுத்தவரை நாம் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்றுவிட்டோம்.
விடுதலை அடைந்து விட்டோம். ஆனால் அந்த குடியரசு தினம் என்பது நம்மை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட அரசாட்சி நம்முடைய நாட்டிலே கொண்டு வர வேண்டும், யார் யாரை ஆள வேண்டும், நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தொகுத்து அரசியலமைப்பு சட்டம் மூலமாக கொண்டு வந்து அதை நமக்கு நாமே கொடுத்த நாள் குடியரசு நாளாக நாம் கொண்டாடுகின்றோம். அதனால் இந்த குடியரசு தின விழாவில் எல்லோரும் காலையில பள்ளியிலே பங்கேற்று வந்திருப்பீர்கள். எப்படி திருக்குறள் மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஒரு மாற்று சிந்தனையை கொடுத்து இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு திருக்குறள் எப்படி காரணமாக இருந்தது என்கின்ற கதையை உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஆப்பிரிக்கால, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும் பொழுது இந்தியன் ஒப்பீனியன் என்கின்ற பத்திரிகையை நடத்தி வர்றார். அப்ப இந்தியாவில் ஃப்ரீ ஹிந்துஸ்தான் என்கின்ற பத்திரிகை, தாரக்நாத் தாஸ் என்கின்ற மனிதர் நடத்துகின்ற பத்திரிகையில ஒரு பெரிய ஞானி, பெரிய அறிஞன், ரஷ்யாவை சார்ந்த லியோ டால்ஸ்டாய் அவர்கள் திருக்குறளை பற்றி ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார் தாரக்நாத் தாஸ் அவர்களுக்கு. அந்த கடிதத்தினுடைய பெயரு லெட்டர் டு அ ஹிந்து, ஒரு ஹிந்துக்கு நான் எழுதக்கூடிய கடிதம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த கடிதம் லியோ டால்ஸ்டாய் எழுதிய கடிதத்தை சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி படிக்கிறார். அந்த கடிதத்திலே லியோ டால்ஸ்டாய் அவர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும் என்றால் அது அன்பு வழியாக, அன்பின் மார்க்கமாக மட்டும்தான் அது கிடைக்கப்பெற வேண்டும், எப்படி முயற்சி செய்தாலும் சுதந்திரம் கிடைக்காது என்பதற்காக ஆறு திருக்குறளை மேற்கோள் காட்டுகின்றார். எப்படி நாம் இன்னொரு மனிதனுக்கு அன்பை கொடுக்க வேண்டும், முன்னூத்தி முப்பத்தி இரண்டிலிருந்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு வரை இருக்கக்கூடிய ஆறு திருக்குறளை சுட்டிக்காட்டி லியோ டால்ஸ்டாய் அவர்கள் கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்தில் திருக்குறள் என்கின்ற வார்த்தைக்கு பதிலாக ஹிந்து குறள் என்கின்ற வார்த்தையை சொல்லுகின்றார். ஹிந்து குறள்ல இதெல்லாம் இருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அந்த கடிதம் எழுதுகின்றார். அது மகாத்மா காந்தி ஈர்க்கிறது. திருக்குறள் என்ன என்பதை தேடி படிக்க ஆரம்பிக்கின்றார். பின்னால வேறு வேறு காலகட்டத்தில் சிறைக்கு சென்ற பொழுதெல்லாம் அவரோடு இருந்த முக்கியமான ஒரு நூல் திருக்குறள். அந்த திருக்குறளை முழுமையாக படித்த பின்புதான் அகிம்சை என்கின்ற போராட்டத்தை திருக்குறளை வைத்து வடிவமைத்த மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நமக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தாங்க. அதனால இது சாதாரண ஒரு நூல் இல்லைங்க. அரசாட்சி பிரச்சனை இருக்கிறதா திருக்குறள், அதற்கான விடை இருக்கிறது. ஒரு மனிதன் அறத்தின்படி எப்படி வாழ வேண்டும் விடை இருக்கிறது. பொருளை எப்படி சம்பாதிக்க வேண்டும் நேர்மையான முறையிலே ஒரு சம்பாத்தியம் என்பது என்ன திருக்குறள் இருக்கு. இன்பம் என்பது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், எந்த இன்பம் இருக்கக்கூடாது, அதுவும் திருக்குறள் இருக்கு. அதனாலதான் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியலை முழுமையாக உள்ளடக்கி இருக்கக்கூடிய குறள்.
அவ்வை பாட்டி சொல்லியிருப்பது போல ஒரு அணுவை உடைத்து அதற்குள்ளே ஏழு கடலை அடைத்து வைத்து அந்த அணுவுக்கு எவ்வளவு வலிமை இருக்குமோ அதுபோல திருக்குறள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குறளுக்கும் அவ்வளவு வலிமை இருக்கிறது. அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா மாணவ செல்வங்களுக்கு மறுபடியும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இன்னைக்கு அரசு விடுமுறையாக இருந்தால் நீங்கள் எல்லாம் நேரம் ஒதுக்கி முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து காலையிலே இங்கே வந்து காத்திருந்து பொறுமையாக உங்களுடைய தந்தை தாயும் அழைத்து வந்து நேரம் விரயமாவதை பற்றி கவலைப்படாமல் பொறுமையாக ஒரு ஒருவராக மேடைக்கு வந்து ஒரு ஒரு குறளை சொல்லி அமர்கின்றீர்கள். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை நீங்கள் சொல்லி முடிக்கும் பொழுது ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வியல் நெறி மனிதர்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ உங்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு அது செல்லுகிறது. நீங்க சிறிய குழந்தையாக இருந்தாலும் இன்று நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த சாதனை இது ஒரு அளப்பெரிய சாதனை. அதனால் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய காமராஜர் கலாம் ஐயா அறக்கட்டளையின் எல்லா நிர்வாகிகளுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்து, இன்னைக்கு திருக்குறளை திருவள்ளுவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். பிரான்ஸ்ல செர்ஜி என்கின்ற இடத்துல திருவள்ளுவருக்கு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் மலாய் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஹூஸ்டன் பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இன்னும் சில மாதங்கள்ல உலக திருவள்ளுவர் கான்ஃபரன்ஸ் டெல்லியிலே நடக்க இருக்கிறது. சோ நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை திருவள்ளுவரை மூலை முடுக்கெல்லாம் உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் அதை செய்கின்றீர்கள். அதனால் நீங்கள் பல்லாண்டு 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 வாழ வேண்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், என்னோடு இங்கே வந்திருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக இந்த பிஞ்சு மழலைகளுடைய தந்தை தாய் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இந்த அற்புதமான நிகழ்வுக்கு என்னை அழைத்த எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து என்னை உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
Give them a big applause.